வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் பேர் ஏ விநாயகமூர்த்தி, மனவளக்கலை பேராசிரியர், சத்யாநகர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை. இன்னைக்கு என்ன சப்ஜெக்ட் பார்க்க போறோம்னா, தொப்பை எல்லாருக்குமே அதிகமாக இருக்குது, எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படின்னு எளிய முறையில் செய்யக்கூடிய பயிற்சியை நம்ம செய்ய போகிறோம். தொப்பை ஏன் வருது முதல்ல அப்படின்னா, கொழுப்பு சத்து உள்ள பொருட்களை அதிகமாக சாப்பிட்றோம், அதனால வருது. நான் எவ்வளோ சாப்பிட்டாலும் என் உடம்பும் ஏறலிங்க, ஆனால் நான் இப்படி தான் இருக்கிறேன், நான் என்ன செய்யறது அப்படின்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி வஜ்ராசனம் பண்ணுங்க, சாப்பிட்ட பிறகு வஜ்ராசனம் பண்ணுங்க, உங்களுடைய எடை என்பது ஒரே சீராக அமையும். இது ஒரே ஒரு சின்ன நுட்பம். சரி, தொப்பை எப்படி வருது அப்படின்னா, எண்ணெய் பதார்த்தங்கள் அதிகமாக சாப்பிட்றதுனால வரும், பேக்கெட் ஐட்டங்களை சாப்பிட்றதுனால வரும். பேக்கெட் ஐட்டம் அதிகமாக சாப்பிடலன்னா, எப்போ ஒரு டிவி நம்ம பார்க்குறோமோ அப்படியே சாப்பிட்றோம், கையில் ஒரு தட்டோ இல்லை ஏதோ ஒன்று கை உள்ளே போட்டு வச்சு எது ஒன்றாலும் நம்ம எடுத்து போட்டுனே இருக்கோம். சாப்பிட்றது என்பது காலை, மதியம், இரவு அந்த நிலையோடு தான் இருக்குது. ஆனால் நாம் என்ன செய்யறோம்னா, ஒரு டிவி பார்க்குறோம்னா முதல் வேலையை அந்த நொறுக்கு தீனியை உள்ளே போயிடுறோம். இது செய்யறதுனால தேவையற்ற கொழுப்புகள் சைடில் ரெண்டு பக்கமும் தங்கறதுனால தான் இந்த தொப்பை என்பது வருது. இது ஒன்று. ரெண்டாவது, அதிக நேரம் வண்டியில ஓட்டினே இருக்கிறது, அதிகமான நடைப்பயிற்சி செய்யறது இல்லை, இது செய்யும் போதும் அந்த தொப்பை வரும். அதே போல செஞ்சு சாப்பிட்ட இடத்துல எதுவுமே செய்யாம ஒரே இடத்துல உக்காந்தாலும் அந்த தொந்தி என்பது ஏற்படும். இது இயற்கை. இப்போ இந்த தொந்தி இல்லாம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, மூணு விதமான செயல்களை செய்யலாம். முதல்ல உணவு. உணவுல என்ன மாதிரி செயலாம்? கொள்ளுன்னு ஒரு தாவரம் இருக்குது, அது பேரே கொள்ளு தான். எதை? நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பு சத்தை கொல்றதுனால தான் அது பேர் என்னங்க, கொள்ளு அப்படின்னு பேர். கடையில எல்லா கடையிலும் கிடைக்குது. கொள்ளு வாங்கி வாரத்துக்கு ஒரு முறை ரசம் வச்சு சாப்பிடுங்க. அது நல்லா அவிச்சு அந்த தண்ணியும் சாப்பிடணும், அதையும் சாப்பிடணும். சாப்பிட்டீங்கன்னா உடம்பு எப்பவுமே ஸ்லிம்மா இருக்கும். அதை பயன்படுத்தலாம் உணவு என்ற நிலையில. இன்னொன்று, ஜூஸா நான் சாப்பிட போறேன் அப்படின்னு சொன்னா, எலுமிச்சை பழம் எல்லா இடத்துலையுமே நமக்கு கிடைக்குது. அந்த எலுமிச்சை பழத்தை ஒரு பழம் பிரிஞ்சிங்கன்னா குறைஞ்சது ஒரு 2 டம்ளர் 3 டம்ளர் தண்ணி ஆக்கிடுங்க. புதினா கொஞ்சம் போட்டுங்க, இஞ்சி கொஞ்சம் துருவல் பண்ணி போட்டுங்க, மேலே இருக்கிற தோலை எடுத்துருங்க, இஞ்சியை நசுக்கி கொஞ்சமா போட்டு சேர்த்துங்க. சால்ட்டு போடணும், ஸ்வீட் போடக்கூடாது. சால்ட்டு மட்டும் தேவையான அளவு போட்டுக்கிட்டு அப்படியே சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணும். சில பேர் என்ன செய்யணும்னா, குடிச்ச உடனே அப்படியே கடகடான்னு குடிச்சிடுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா டீ சாப்பிட்ற மாதிரி அந்த ஜூஸை சாப்பிடணும். இது டெய்லி ஒரு முறை சாப்பிட வந்தாங்கன்னா இந்த தொப்பை என்பது கம்மியாயிடும். கொழுப்பு சக்தி வெளியேறின உடனே ஆள் வந்து எப்போ நம்ம உடம்புக்கேற்ற வெயிட் ஆனது சரியா வரும்.
அது கூடவே கத்தரிக்காய் இருக்குது, அதை கண்டிப்பா சாப்பிடலாம். அதுவும் கொழுப்பு சக்தியை வெளியேற்றக்கூடியது அது கத்திரிக்காய். அதை கண்டிப்பா சாப்பிடணும். ஏன்னா கேன்சர் வர கொழுப்பு சக்தியை விட குறைக்க வல்லது கத்திரிக்காய். அதனால தான் சொன்னாங்க, எந்த இடத்துக்கு போனாலும் முதல்ல கத்திரிக்காய் சாம்பார் தான் முதல்ல வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு அதுதான் வைப்பாங்க. அதனால கத்திரிக்காய் வச்சு கூட சேர்த்துக்கலாம். இன்னொன்று, எக்ஸசைஸ் மூலயமா நான் எப்படி செய்யலாம் அப்படின்னா, மகரிஷி அவங்க கொடுத்துக்குள்ள கைப்பயிற்சியில 6வது நிலை அதை செஞ்சீங்க அப்படின்னா, கைப்பயிற்சியில பாருங்க, கால் நல்லா 1.5 அடி அகலத்துல இருக்கிறோம். இந்த இடத்துல இந்த கைகளை நேரா அப்படி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இந்த 2 விரல்களும் பார்த்த மாதிரி இருக்கணும். ரைட் ஹேண்ட் சைடு மட்டும் திரும்புறோம். வலது கால் சரியா இருக்குது, இடது கட்டை விரல் மட்டும் கீழே நோக்கி இருக்குது. அப்படியே பாருங்க, இப்படி திரும்பும் போது பாத்தீங்கன்னா இடது கட்டை விரலை மட்டும் தான் நான் நிக்கிறேன். இடுப்பு முழுசா நவுந்திருக்கு. அதே போல வலது பக்கம் பண்ணும்போது இந்த பக்கம் இடது பக்கம் பண்ணும்போது வலது கட்டை விரல் கீழே குத்தி இருந்த மாதிரி இருக்குது. ஆனா ரெண்டுக்கு ஒரு பக்கம் எந்த பக்கம் செய்யறோமோ அந்த கால் மட்டும் ஸ்டெடியா இருக்கு. இதை செய்ய செய்ய 5 அல்லது 10 முறை முறை செஞ்சோம்னா இந்த தொப்பை வயிறானது கம்மியாகும். இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன செய்யறோம்னா தசை நார் மூச்சு பயிற்சி. இது வந்து பாத்தீங்கன்னா டபுள் பர்பஸ். இந்த குளிர்காலத்துல வரக்கூடிய இந்த நமக்குள்ள அந்த சுவாச பயிற்சிகள் என்பது வெளியேறும். அதே நேரத்துல கொழுப்புகளும் வெளியேறும், நம்ம அந்த தொப்பையும் வெளியேறும். நம்ம செய்யலாமா? இப்ப என்ன செய்யறோம், முட்டி போட்டுக்கிறோம், அப்படியே உக்காந்துக்கிறோம். இப்ப வந்துட்டு என்ன செய்யறோம்னா இந்த ரெண்டு இதுவை சின்முத்திரையில வச்சுவாரு. இந்த இடத்துல கைகள் வச்சு 3 விரல்களும் வெளியே இருக்குது. மூச்சை இழுத்துக்கிறோம். அப்படியே மூச்சை விட்டவாறே முன்னாடி குனிகிறோம். எவ்வளவு முடியுதோ அவ்வளோ. மறுபடியும் வெளியே நேரா மேலே ஏந்துக்கிறோம். மறுபடியும் மூச்சை விட்டவாறே மறுபடியும் முன்னாடி போறோம், மறுபடியும் மேலே ஏந்துக்கிறோம். இது போல 5 அல்லது 10 முறை செய்தலாம். அதுக்கப்புறம் ஆதி முத்திரைன்னு பேர். இந்த 2 கட்டை விரலும் சுண்டு விரலுடைய அடிப்பகுதியில செயல்படுது. கைகளை மடிச்சுக்கிறோம். 2 கைகளை ஒன்னாக்குற மாதிரி இப்படி ஒரு அமைப்பு. அதை கொண்டு வந்த அடிப்பகுதி அடிப்பாகத்துல, வயிற்றினுடைய அடிப்பாகத்துல வச்சுக்கிறோம். இப்ப என்ன செய்யறோம்னா குனிந்தவாறே அப்படியே நேரா குனிந்து மூச்சை விட்டு கொண்டே முன்னாடி குனிகிறோம். மூச்சை இழுத்து கொண்டே மேலே வரோம். மறுபடியும் மூச்சை விட்டு கொண்டே கீழே குனிகிறோம். மூச்சை இழுத்து கொண்டே வெளியே வரோம். இது போல 5 அல்லது 10 முறை செய்யணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி செய்யலாம். இது முடியாதவங்க நான் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த கைப்பயிற்சியுடைய 6வது நிலையை செய்தாலே போதுமானது. கண்டிப்பா தொப்பை குறையும். தினமும் ஒரு 20 நிமிடம் நடைப்பயிற்சி செய்யுங்க. அந்த செய்யும் போது கண்டிப்பா மாற்றம் வரும். இந்த உணவு முறையில மாற்றம் என்பது வரணும். அதிக நேரம் இரவு நேரத்தை கண் விழிக்க கூடாது. இந்த கொள்ளு ரசம் என்பது சிறப்பானது ஒண்ணு. எந்த விதத்திலும் எந்த விதத்திலும் நான் செய்யலாம்.
எப்போ வேணாலும் அதை சாப்பிடலாம். அந்த கொள்ளு ரசத்தை வாரத்துக்கு ஒரு முறையாவது சாப்பிட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த தொப்பை வயிறு கண்டிப்பாக குறைவாகும். அதே போல உங்களுக்கு நான் சொன்னேன், முதல்ல சொல்லும் போதே சொல்லியிருந்தேன், ஏன்னா உடம்பு வெயிட் ஏறணும் இல்லை வெயிட் குறையணும், இந்த பாடிக்கு ஏற்ற வெயிட் வரணும் அப்படின்னு சொன்னா வஜ்ராசனம் போடணும்னு சொன்னேன். வஜ்ராசனம் பாருங்க, முட்டி போடுறோம், அப்படியே உக்காந்துக்கிறோம், அவ்வளவுதான். இந்த ரெண்டு பாகமும் கீழே உட்காந்துருக்கிற மாதிரி நேராக அப்படி நேராக நிமிந்து உட்காடுறோம். கண்களை மூடி மூச்சு ஓட்டத்தை மட்டும் கவனிக்கிறோம். இது முட்டி போறது. இது சாப்பிட்றதுக்கு முன்னாடி. சாப்பிட்ட பிறகு இதே போல செய்யுங்க. உங்களுடைய எடையானது நீங்க ஒன்னா இந்த மாதம் நீங்க போட்டுங்க, ஒரு மாதம் தொடர்ந்து செய்யுங்க, அதை பாருங்க, உங்களுடைய வெயிட் ஆனது ஒரே லெவலாவே கண்டிப்பா வரும். இது செய்யக்கூடிய பயிற்சி என்பது என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, வஜ்ராசனம் செய்யும் போது அதிகமான ஜீரணங்கள் ஆகுது, அஜீரண கோளாறு என்பதே வராது. அப்போ அஜீரணம் நல்லா ஜீரணம் என்பது நல்லா வந்தது அப்படின்னா உடல்ல நல்லா பசிக்கும், பசிக்கும் போது நல்லா சாப்பாடு சாப்பிடுவீங்க. அப்ப உடல் என்பதுங்க ஆரோக்கியம் காக்கப்படும். அப்ப பாத்தீங்கன்னா தொப்பைக்கு தொப்பையும் வராது, உடலுக்கு உண்டான ஆரோக்கியமும் கிடைக்கும். அதே நேரத்துல மற்றொரு பார்வை பார்க்கின்ற போதே கூட நாம் ஒரு சுறுசுறுப்புணர்வாக, ஒரு எனர்ஜெட்டிக் பர்சனாக மாறக்கூடிய தன்மை என்பது இந்த எக்ஸசைஸ்ல பண்றோம். ஆகவே இங்க பார்த்து கொண்டிருக்கிற அத்துணை அன்பர்களும் இதை செய்து வாழ்வில் நல்ல விதமான தன்மையை பெற வேண்டும். உடல் நலம் நீலாயில் நிறை செல்வம் உயர்ப்புகை விஞ்ஞானம் ஓங்கி வாழ்க என வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன்.